يسبح له فيها بالغدو والآصال. وقال نبينا صلى الله عليه وسلم: من بنى مسجدا لله تعالى بنى الله مسجدا في الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. பெரும்புக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போது நாம் ஒரு மஸ்ஜிதுடைய விரிவாக்கத்தின் ஒரு விழாவிற்காக நாம் அமர்ந்திருக்கிறோம். மஸ்ஜித் என்பது சஜிதா செய்யக்கூடிய இடம். அல்லாஹுக்காக நமது உறுப்புகளை, நமது நெற்றியை பூமியில் வைத்து அல்லாஹுக்காக சஜிதா செய்யக்கூடிய இடத்திற்கு பெயர்தான் மஸ்ஜித். எத்தனையோ வணக்க ஸ்தலங்கள் இருக்கிறது, அதற்கெல்லாம் மஸ்ஜித் என்று சொல்ல முடியாது. பொதுவாக ஆலயங்கள் இருக்கிறது, அதெல்லாம் வணங்கும் இடம் மஅபத் என்று சொல்வார்கள், வணங்கும் இடங்கள். ஆனால் எந்த இடத்தில் அல்லாஹுவை வணங்கப்படுகிறதோ, நெற்றியை தரையில் வைத்து அல்லாஹுக்காக சாஷ்டாங்கம் செய்யப்படுகிறதோ அந்த இடத்திற்கு பெயர்தான் மஸ்ஜித். இந்த மஸ்ஜிதிலே தான் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்று உரத்த குரலில் சொல்லக்கூடிய இடம்தான் மஸ்ஜித். உரத்த குரலில் தொழுகைக்கு அழைக்கப்படக்கூடிய இடம்தான் மஸ்ஜித். ஹை அலஸ் ஸலா, நீங்கள் தொழுகைக்கு வாருங்கள் என்று சொல்லக்கூடிய உரத்த குரலில் சொல்லக்கூடிய இடம் மஸ்ஜித். ஹையா அலல் ஃபலாஹ், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று உரத்த குரலில் சொல்லக்கூடிய இடம் மஸ்ஜித். அல்லாஹ்வை தவிர வேறு நாயன் இல்லை, அல்லாஹ் தான் வணங்குவதற்கு தகுதியானவன் என்று சாட்சி சொல்லக்கூடிய இடம் மஸ்ஜித். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் என்று சாட்சி சொல்லக்கூடிய இடம் மஸ்ஜித். நிம்மதியை தேடி எங்கு அலைகிறோமோ எங்குமே நிம்மதி கிடைக்காத ஒரே இடம் நிம்மதி கிடைக்கக்கூடிய இடம் மஸ்ஜித். நிம்மதி இல்லை, கவலையோடு மனிதன் வீற்றிருக்கிறான், எங்கு சென்றாலும் நிம்மதி இல்லை. ஆனால் அல்லாஹுடைய பள்ளிக்கு வந்தால் நிம்மதி. ஒரு சஹாபி ஹஜ்ரத் உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜித் நபவியிலே, அதாவது தொழுகை அல்லாத நேரத்தில் அமர்ந்து மனக்கவலையோடு வீற்றிருக்கிறார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அங்கு வந்திருந்த போது என்ன உமாமாவே, உன் முகத்தில் கவலை தோய்ந்த முகமாக இருக்கிறதே, இந்த நேரம் தொழுகைக்குரிய நேரம் இல்லையே, இப்போது எங்கு வந்திருக்கிறாய் என்று கேட்டபோது, எனக்கு கவலை யா ரசூலுல்லாஹ், அதிக கடன் சுமைகள் இருக்கிறது, அதனாலே அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு நான் வந்தேன் என்று சொன்னபோது ஒரு துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். யா உமாமாவே, இந்த துஆவை நீ ஓதும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம் வல் ஹுஸ்ன் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் வ நஊது பிக மினல் மின் கலபத்தி தைனி வ கஹ்ர் ரிஜால் என்ற துஆவை நீ ஓதுவீராக. அல்லாஹ் உன்னுடைய கவலையை போக்குவான், உன்னுடைய கடனையும் அடைத்து விடுவான் என்று சொன்னார்கள். அதுபோல யா ரசூலல்லாஹ், இந்த துஆவை ஓதினேன், என்னுடைய கடன் அடைத்து அடைக்கப்பட்டு விட்டது, எனது கவலையும் நீங்கி விட்டது என்றார்கள். அந்த கவலையும் கடனும் நீங்கிய இடம் அல்லாஹ்வுடைய பள்ளி மஸ்ஜித். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மேராஜுக்கு சென்ற போது மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு சென்றார்களே, அல்லாஹ் சொல்லுவான் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு சென்றார்கள் என்று சொல்லலே, மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு சென்றார்கள். ஒரு மஸ்ஜிதிலிருந்து இன்னொரு மஸ்ஜித். எந்த மஸ்ஜித்? ஹராம், மக்காவில் இருக்கிற மஸ்ஜிதிலிருந்து அல் அக்ஸா பள்ளி எங்கே இருக்கிறது? பைத்துல் முகத்தஸிலே. அந்த பள்ளிக்கு சென்றார்கள். ஒரு பள்ளியிலிருந்து இன்னொரு பள்ளி என்று சொல்வார் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. அன்பிற்குரியவர்களே, அப்படி ஒரு மஸ்ஜித் இல்லாத ஊர் இருக்கிறதே, நிம்மதியாக வாழ முடியாது. எப்படி மீன் தண்ணீர் இல்லாமல் மீன் இருந்தால் உயிர் வாழ முடியாதோ, அதே போல மனிதர்கள் வாழும், முஸ்லிம்கள் வாழும் இடத்திலே பள்ளிவாசல்கள் இல்லை என்றால் நிச்சயமாக அங்கு நிம்மதியாக வாழவே முடியாது. காரணம், அந்த அந்த பள்ளிவாசல் தான் நம்மவர்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது அல்லாஹ்வுடைய பள்ளி. அன்பிற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அப்படிப்பட்ட இந்த மஸ்ஜித் இருக்கிறதே ஒரு உன்னதமான மஸ்ஜித், அல்லாஹ்வை வணங்கக்கூடிய இந்த பள்ளி. அன்பிற்குரிய பெரியார்களே, இந்த பள்ளியிலே விஸ்தீர்ணத்திற்காக நாம் அமர்ந்திருக்கிறோம். எல்லோரும் துஆ செய்வதற்காக இந்த பள்ளிவாசலுக்கு நாம் வந்திருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டிற்கு வருகிறார்கள். அப்போது ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிலே இல்லை. அப்ப எங்கன்னு கேட்கிறாங்க, ஃபாத்திமாவே அலி எங்கே? அப்ப சொல்கிறார்கள், அலி நான் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டேன், கோபப்பட்டு விட்டு வெளியிலே சென்று விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வெளியிலே வந்து ஒரு சஹாபை கூப்பிட்டு விட்டு தேடுகிறார்கள் ஹஜ்ரத் அலி. இறுதியாக எங்கும் கிடைக்கவில்லை. நீங்கள் பாருங்கள், பள்ளிவாசலில் பாருங்கள். அங்க பள்ளிவாசலுக்கு சென்று பார்த்தால் அங்க மணலிலே படுத்து சுருண்டு படுத்து கிடக்கிறார்கள்.
உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, யா அலியை எழுந்திரும் என்று சொல்லி அவருடைய அவர்கள் அவருடைய முதுகில் இருந்த மண்ணை தட்டிவிட்டார்கள். யா அபத் கும் யா அபத் துராப், ஓ மண்ணின் தந்தையை எழுந்திரும் என்றார்கள். அப்போ வீட்டில் பிரச்சனையாக இருக்கிற போது ஹஜ்ரத் அலி எங்கு சென்றார்கள்? அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு சென்றார்கள். அல்லாஹ்வுடைய பள்ளியிலே தான் நிம்மதி இருக்கிறது. ஏனென்றால் மலக்குமார்கள் வருகை தரக்கூடிய இடம் அது. அதனால் அந்த இடத்திலே சென்று திக்ர் செய்கிற போது நமக்கு உள்ளங்களுக்கு நிம்மதி கிடைக்கிறது. அலா பிதிக்ரில்லா வ தத்மஇன்னுல் குலூப். நீங்கள் திக்ர் செய்வதன் மூலமாக உள்ளங்கள் நிம்மதி அடைகிறது, அமைதி அடைகிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆக நிம்மதி எங்கும் கிடைக்காது. உலகத்தில் எந்த இடத்தில் சென்றாலும் நிம்மதி இருக்காது. எந்த இடத்திலே எந்த இடத்திலே மலக்குமார்கள் விஜயம் தருகிறார்களோ, நல்லோர்கள் விஜயம் தருகிறார்களோ, அந்த இடத்தில் அந்த மஸ்ஜிதில் வந்து திக்ர் செய்துவிட்டு இரு கைகளை உயர்த்தி அல்லாஹ்விடம் துவா கேட்கிற போது நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்ம துவாவை அங்கீகரிக்க அங்கீகரிக்க மட்டுமல்ல, நம்முடைய நமக்கு உள்ளத்திற்கு நிம்மதியும் தருவான். ஆக பெரியார்களே, சகோதரர்களே, இந்த பள்ளிவாசலுக்கு, இந்த பள்ளிவாசலுடைய விஸ்தீர்ணத்திற்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு என்ன நன்மை என்றால், மன் பனா மஸ்ஜிதன் லில்லாஹி தஆலா பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னah. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் மஸ்ஜிதை கட்டுகிறார்களோ அல்லது மஸ்ஜிதை கட்டுவதற்கு உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு சுவனலோகத்திலே ஒரு மாளிகை அல்ல மாளிகை அல்லாஹ் கட்டுகிறான். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை இந்த மஸ்ஜிதுக்கு உதவி செய்வதற்குரியவர்களுக்கு உண்டான நன்மையை அல்லாஹ் தருகிறான். அது மட்டுமல்ல, அதாவது அர்ஷின் நிழலிலே ஏழு கூட்டத்தார்களில் ஒரு கூட்டம் யார் அவர்கள்? ரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் பில் மசாஜித். எவருடைய உள்ளங்கள் மஸ்ஜிதிலேயே சம்பந்தப்பட்டிருக்கிறதோ அந்த மனிதர் அரிசில் இருப்பார் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு தொழுகை முடித்துவிட்டு அடுத்து அடுத்த தொழுகை வருவதற்குள்ளாகவே பள்ளிவாசலுக்கு செல்லணும், பள்ளிவாசலுக்கு செல்லணும் என்ற மஸ்ஜிதிலேயே உள்ளங்கள் சம்பந்தப்பட்டிருக்கும். அத்தகைய நபர்கள் அரிசின் நிழலில் இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். பெருமானார் அவர்கள் ஹிஜ்ரத் செய்த போது முதல் முதலிலே மஸ்ஜித், அதாவது நம்ம, நம்ம, நம்ம மதீனாவுடைய வெளிப்புறத்திலே அங்கு தங்கினார்கள். அங்கு தங்கி நாலு நாள் தான் இருந்தார்கள். யௌமுல் இஸ்னீன், யௌமுல் சுலாசா, யௌமுல் அரபியா, யௌமுல் ஹமீஸ், திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், இந்த நான்கு நாட்களுக்குள் ஒரு பள்ளிவாசல் எழுப்பினார்கள். அந்த மஸ்ஜிதுக்கு பேர் தான் மஸ்ஜித் குபா. இன்று அந்த மஸ்ஜித் குபாவிலே பெரிய மஸ்ஜித் மக்கா, அந்த இடத்துல யார் இரண்டு ரக்காத்து தொழுவார்களோ அவர்களுக்கு உம்ரா செய்த சவாபை கிடை-, கிடைக்கிறது. காரணம் என்ன? ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு வந்த முதல் முதலில் எழுப்பப்பட்ட அந்த மஸ்ஜித் மஸ்ஜித் குபா. பிறகு அங்கு நாலு நாளைக்கு பின்னாலே இருந்து பெருமானார் அவர்கள் மஸ்ஜித் நபவிக்கு வருகிறார்கள். மஸ்ஜித் நபவிக்கு வந்து முதல் வேளை மஸ்ஜிதை எழுப்புகிறார்கள்.
லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா. அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லவா குர்ஆனிலே, தக்வாவின் மீது அஸ்திவாரமிடப்பட்ட மஸ்ஜித் இது. முதல் முதலிலே இறையச்சத்தோடு எழுப்பப்பட்ட மஸ்ஜிதுக்கு பெயர் மஸ்ஜித் தக்வா. அந்த மஸ்ஜித் நபவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் வேளையிலே மஸ்ஜித் அங்கே வந்தபோது, மதீனாவுக்கு வந்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதை தான் எழுப்பினார்கள். எங்கு சென்றாலும் முதல் முதலில் மஸ்ஜித் தான். அல்லாஹை வணங்குவதற்கு இடத்தை தயார் செய்த பிறகுதான் பிறகு மற்ற வேலைகள். அது அது பற்றாக்குறை ஏற்பட்டதின் காரணமாக தான் இன்னைக்கு ஜும்மாவில் கூட சொன்னேன், ஹஜரத் உமர், ஹஜரத் உஸ்மான் கே, அதாவது மக்கள்கிட்ட கேட்கிறாங்க, மக்கள் எல்லாம் நிரம்பி விட்டார்கள் மஸ்ஜித், அதாவது என்ன நம்ம மதீனாவிலே இப்பொழுது பற்றாக்குறையாக இருக்கிறது, இப்பொழுது மஸ்ஜித் நபை விரிவுபடுத்த வேண்டும், யார் உதவி செய்வார் என்று கேட்டபோது ஹஜரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எழுந்து நின்று பனிரெண்டாயிரம் தீனார்கள் கொடுத்தார்கள். அன்பு விஸ்தி விஸ்தீர்ணத்திற்காக. அதே நேரத்தில் மக்கா வெற்றிக்கு பின்னாலே மக்காவுக்கு சென்ற போது அங்கவும் மக்கள் நெருக்கடி. இப்போது மஸ்ஜித் நிர்மாணி, அதாவது மஸ்ஜிதுடைய மஸ்ஜித் விரிவுபடுத்துவதற்காக, ஹரம் ஷரீஃபை விரிவுபடுத்துவதற்காக யார் உதவி செய்ய தயார் என்று கேட்டபோது ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பத்தாயிரம் திர்ஹம் கொடுத்தார்கள். இப்படி பள்ளிவாசலுக்கு அள்ளி அள்ளி கொடுத்த உஸ்மான கனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெயர் இன்றும் அல்ல, கியாமத் நாள் வரைக்கும் பெயர் கூறப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. காரணம் என்ன? மஸ்ஜிதுக்கு மஸ்ஜித் அதாவது மஸ்ஜித் நிர்வாகத்திற்காக வேண்டி அவர்கள் செய்த உதவிகள் மட்டுமல்ல, எண்ணற்ற உதவிகளை இஸ்லாத்திற்காக அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் மஸ்ஜித் மஸ்ஜிதுக்கு மட்டுமல்ல, சஹாபாக்கள் எத்தனை பேர்கள் கஷ்டப்பட்டார்களோ அத்தனை பேர்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். மதீனா நகரத்திற்கே ஆயிரம் ஒட்டகங்கள் கொண்ட சாதனங்களை அப்படியே அள்ளி கொடுத்தார்கள். அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட தனவந்தர்கள் தான் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த மஸ்ஜித் நிர்வாகத்தில் வந்திருக்கின்ற உங்கள் அனைவர்களுக்கும் இந்த மஸ்ஜித் நிர்மாணத்திற்காக வேண்டி துஆ செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ரமதானிலே இந்த தராவீஹை நிறைவேற்ற வேண்டும். அதற்காக நாம் எல்லாம் துஆ செய்து அல்லாஹ் தஆலா நம்முடைய துஆவை கபூல் செய்தல் புரிவானாக. அல்லாஹ் இந்த பள்ளிவாசலுக்காக வேண்டி யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை செய்தல் புரிவானாக என்று கேட்டுக்கொண்டு சிறிய உரை நிறைவுபடுத்தி விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.